கர்மானா என்னங்க? எதுக்கு எடுத்தாலும் கர்மா கர்மா கர்மான்றாங்க. இது ஏன் உன் தலையெழுத்துன்றாங்க, கர்மான்றாங்க. என்னதாங்க கர்மானா என்னது? கர்மானா என்னது? குருமான குருமானா நமக்கு தெரியும். கர்மானா அப்படி என்னதாங்க பண்ண? நம்ம முன்னோர்கள் செய்த கர்மாவும் நமக்கு வந்து சேருகிறது. என்னது முன்னோர்களை? நான் செஞ்ச கர்மா டெலீட் பண்ணுறதுக்கே கிளியர் பண்ணுறதுக்கே எவ்வளோ வருஷம் ஆகும், எத்தனை யுகம் ஆகும்னு தெரியல. இதில் முன்னோர்கள் கர்மா எனக்கு எது கர்மா எனக்கு எதுக்கு வரணுங்களா? அப்போ நம்ம சாமி ரூம் பூஜை ரூம்லேயே இந்த மாதிரி வைக்கும்போது இதுலேருந்து வரக்கூடிய சக்தி இருக்கு பாருங்க, அது ஆத்மாக்களுக்கு உணவாக மாறும். ஒரு விஷயம் சின்ன விஷயந்தாங்க, இதை பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கள் தெரியுமா நடந்துகிட்டு இருக்கு. வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கர்மானா என்னங்க? எதுக்கு எடுத்தாலும் கர்மா கர்மா கர்மான்றாங்க. இது ஏன் உன் தலையெழுத்துன்றாங்க, கர்மான்றாங்க. என்னதாங்க கர்மானா என்னது? கர்மானா என்னது? குருமான குருமானா நமக்கு தெரியும். கர்மானா அப்படி என்னதாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? பலர் என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருக்கோம், கர்மானா கெட்ட விஷயம் நினைச்சிட்டு இருக்கோம். அதாவது நம்ம செய்த செயல்களுக்கான விளைவுகள் தான் கர்மான்றது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் நம்ம கெட்ட கர்மான்ற வார்த்தைக்கு கேட்டாலும் பயம் வருது. கர்மா அப்படின்னா நம்ம செய்த செயல்களுக்கான விளைவுகள், நம்ம எண்ணிய எண்ணங்களுக்கான விளைவுகள், நம்ம பேசிய வார்த்தைகளுக்கான விளைவுகள் தாங்க கர்மா. இப்ப நம்ம எவ்வளோ நல்லது சொல்லியிருக்கோம், நல்ல வார்த்தைகள் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வாழ்க வளமுடன் சொல்றோம். வாழ்க வளமுடன்னா எல்லாரும் நல்லா இருங்கன்னு அர்த்தம். இப்போ வாழ்க வளமுடன் சொல்லும் போது நமக்கு ஒரு புதுசா ஒரு கர்மா கிரியேட் ஆகுது. இது என்ன கர்மா? நல்ல கர்மா. இப்ப நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது நமக்கு ஒரு கர்மா கிரியேட் ஆகுது, அது ஒரு நல்ல கர்மா. இப்ப நம்ம மற்றவங்களுக்கு வந்து நல்லா இருக்கட்டும், அவங்க ரொம்ப நல்லா லைஃப்ல நல்லா இருக்கு நினைக்கும் போது நல்ல கர்மா. அப்ப கர்மாங்கிறது நமது எண்ணம், உணர்வு, சொல், செயல்னால வரக்கூடிய விளைவுகள் தான் கர்மாங்க. சரிங்களா? இனிமே கர்மான்ற வார்த்தையை கேட்டு யாரும் பயப்படாதீங்க. முதல்ல கர்மானா நல்லதும் இருக்கு, நல்லது இல்லாததும் இருக்கு. இப்போ நம்ம அது எப்படிப்பா அவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான் லைஃப்ல, சரி அவனே ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படி நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம் நினச்சிங்க பார்த்தீங்களா, இதுக்கே ஒரு கர்மா கிரியேட் ஆகும். அந்த கர்மா தான் கெட்ட கர்மா. நீங்கள் இன்னொருத்தவங்களை போய் திட்டலை, வாயை திறந்து திட்டலை, அடிக்கலை, எந்த செயலும் செய்யலை, எண்ணம், இந்த எண்ணம்கே ஒரு கர்மா கிரியேட் ஆகும். அப்படின்னா என்னங்க பண்ணுறது? நாங்கள் எதுதாங்க நினைக்கிறது? அப்போ உங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைங்க, எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைங்க, எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைங்க. அப்போ கர்மா கிரியேட் ஆகாதா? நல்ல கர்மா கிரியேட் ஆகும். அப்போ இது வரலும் நான் எத்தனையோ பேர் திட்டிருக்கேனே, எத்தனையோ பேர் அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கேனே, காரில் நான் போயிட்டு இருக்கும்போது எவனோ ஒருத்தன் ரோடை கிராஸ் பண்ண அவனை போட்டு நல்லா நல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஆல் கலர் வேர்டில் திட்டிருக்கேன் திட்டிருப்போமே. அப்போல்லாம் அதுக்கெல்லாம் கர்மா கிரியேட்டர் எல்லாத்துக்குமே. இது மட்டும் இல்லைங்க, நம்ம முன்னோர்கள் செய்த கர்மாவும் நமக்கு வந்து சேருகிறது. என்னது முன்னோர்களை? நான் செஞ்ச கர்மா டெலீட் பண்ணுறதுக்கே கிளியர் பண்ணுறதுக்கே எவ்வளோ வருஷம் ஆகும், எத்தனை யுகம் ஆகும்னு தெரியல. இதில் முன்னோர்கள் கர்மா எனக்கு எது கர்மா எனக்கு எதுக்கு வரணும்? நான் முன்னோர்கள் கர்மாலாம் வேண்டாங்க, அவங்க செஞ்சு அவங்க அனுபவிச்சுட்டு போட்டோம். கரெக்டா? இது லாஜிக்காக இருக்கா? கரெக்டு. இப்போ நான் ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கேன், எங்கள் அப்பா அம்மா என்னை வளர்த்துருக்காங்க.
எங்கள் அப்பா சம்பாதிக்கிறாங்க, எங்கள் அம்மா சம்பாதிக்கிறாங்க, அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரோட பணம் சம்பாதிக்கிறாங்க? யார் பணத்தில் நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம்? அப்பா அம்மா சம்பாதிச்சு நம்மளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? கொஞ்சம் சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இல்லை ஏதோ ஒரு நேரத்தில் வந்து நமக்கு சொத்து வந்து சேருது. ஒரு பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி. என்னங்க பத்து கோடி நூறு கோடிலாம் பரவாயில்லையே, சந்தோஷமாக எடுத்துக்கலாமே. ஏதோ ஒரு ஏக்கர் லேண்டு, ஏதோ ஒரு சொத்துங்க. சரிங்களா? சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க, அதை நம்ம எடுத்துக்கிறோம். அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்து வேணுமா? அப்பா அம்மா சம்பாரிச்சு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா? ஆனால் அப்பா அம்மா செஞ்ச செயல்களுக்கான விளைவுகள் மட்டும் எடுத்துக்க மாட்டோமா? இதெல்லாம் நியாயமா? அது இது பொருள், பொருளாதாரம் நமக்கு கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது, கிடைக்குது. ஆனால் கர்மா எனர்ஜி சக்தி லெவலில் இருக்கக்கூடியது நமக்கு வருது, நமக்கு தெரியாது. இப்போ நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயத்துக்கு நம்ம செய்த செய்த கர்மாவா, நம்ம இந்த பிறவில செஞ்ச கர்மாவா, இல்லை முற்பிறவில செஞ்ச கர்மாவா, இல்லை நம்ம முன்னோர்களால் செஞ்ச கர்மாவான்னு கண்டே பிடிக்க முடியாது. கர்மாவோட ஃபார்முலா நம்ம கர்மாவை தேடினா கண்டே பிடிக்க முடியாது எங்கேயுமே. அப்போ நான் என்னதான் பண்ணுறது? நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் போது நமக்கு நம்ம செஞ்ச கர்மாவாக இருந்தாலும் சரி, இந்த பிறவில செஞ்சதாக இருந்தாலும் சரி, இது போன பிறவில செஞ்சதாக இருந்தாலும் சரி, இல்லை வேற முன்னோர்களால் அது இல்லை அதே முன்னோர்களால் செய்த கர்மாவாக இருந்தாலும் சரி, அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ கர்மாங்கிறது ஒரு விஷயம் எடுத்தாச்சுங்க. ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கஷ்டம் சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும்? நிறைய விஷயம் பண்ணுறோம், நிறைய டெக்னிக் இருக்குது, நிறைய விஷயம் பண்ணுறோம். எல்லாமே பண்ண பிறகும் அங்கங்கே கொஞ்சம் இது ஒரு டெக்னிக், இது ஒரு டெக்னிக்னு சொல்கிறதை விட இது ஒரு பெரிய பரிகாரம். முன்னோர்கள் ஆசீர்வாதம் பண்ணும்போது நமக்கு பல விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்து கர்மா தேவையில்லாத கெட்ட கர்மா, முக்கியமாக கெட்ட கர்மா, சரிங்களா? நல்ல கர்மா போயிடுமான்னு கேட்பீங்க, புரியுது. கெட்ட கர்மாலாம் டெலிட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ முன்னோர்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்குறீங்களா? முன்னோர்களுக்கு செய்யறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் இறந்தவங்களுக்கு அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கறது. அப்புறம் முக்கியமான சில நாட்கள்ல அவங்க திதி பாத்திரம் தர்ப்பணம் கொடுப்போம் பாருங்க, இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்கறது, சரிங்களா? சரி, ஓகே. இதெல்லாம் செய்யறதுனால நமக்கு நல்லது நடக்குதா? நடக்குது. இது மாசத்துக்கு ஒரு தடவை இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சிலர் காகம்க்கு சா உணவு வைக்கிறோம், ஓகே, அடிக்கடி வைப்பாங்க. சில வாரத்துக்கு ஒரு தடவை வைப்பாங்க. சில மாசத்துல வரக்கூடிய அந்த திதியெல்லாம் வாரத்துல இந்த திதி வரும் பாருங்க, அது பதினஞ்சு நாளைக்கு ஒரு திதி வரும், அந்த திதியில கூட வைப்பாங்க சிலர். அமாவாசை அன்னைக்கு உணவு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பலர் உணவு வச்சாலும் அந்த நம்ம முன்னோர்கள் மட்டும்தான் வந்து சாப்பிட்றாங்க. நிறைய ஆத்மாக்கள் வந்து சாப்பிடுவாங்க, எடுத்துப்பாங்க அந்த உணவை. அதாவது அந்த உணவுல இருக்கக்கூடிய சக்தியை எடுத்துப்பாங்க. காகம் வந்து எடுத்துக்கிறாங்க, சில நேரத்தில் எறும்புகள் வந்து எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் கே சொல்கிறாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. எப்பயுமே நம்ம எந்த இடத்துல, எந்த கண்ட்ரியில், எந்த ஊரில், எங்கே நீங்கள் இருந்தாலும் பல ஆத்மாக்கள் அங்கங்கே அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க.
அவங்க ஆத்ம உலகத்துலேருந்து வந்து சுற்றுறவங்களும் இருக்காங்க, இல்லை இந்த உலகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்களையும் இருக்காங்க. நம்ம எண்ணங்கள், நம்ம நம்ம மனசுல சுத்தமான எண்ணங்கள் நல்லதே இருக்கும்போது நம்ம கூட இருக்கிற ஆத்மாக்கள் நல்ல ஆத்மாக்களாக தான் மட்டும்தான் வருவாங்க. ஏன்னா நம்ம அதை அவங்கள தான் அட்ராக்ட் பண்ணுறோம். சரி, அப்போ அந்த ஆத்மாக்கள் வருவாங்க. வரும்போது அவங்களுக்கு உணவு வைக்கணும். இப்போ தினமும் உணவு வந்து நெய்வேத்தியம் வைக்கிறோம். கடவுளுக்கு, முருகருக்கு நெய்வேத்தியம் வைக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு இஷ்டப்ப தெய்வத்துக்கு, குலதெய்வத்துக்கு நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கிறீங்க. சரி, இதெல்லாம் வைக்கிறோம். இப்போ ஆத்மாக்களுக்கு என்ன பண்ணுறது? ஆத்மாக்களுக்கு ஒரு சில மூலிகைகள் சேர்ந்த உணவு இருக்குது. பாருங்க, இது இந்த ரொம்ப குட்டி பாட்டில் தான் இருக்குது. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த விரல் சைஸ் தான் இருக்குது. இந்த குட்டி பாட்டில் தான். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆச்சு இந்த பாட்டில் வச்சு. இதில் வந்து ஒரு சில மூலிகைகள் நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். இந்த மூலிகைகள்லேருந்து ஒரு வித சக்தி, எனர்ஜி தானே, எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்குது. இதை நம்ம எங்கே வச்சுருக்கோம்னு கேட்டால் கிட்டத்தட்ட சாமி கிட்ட தான் இங்கே தான் வச்சுருக்கிறோம். சிலர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, சாமி பூஜை ரூமில் சாமி இருக்கும்போது ஆத்மாக்கள் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறோம். இது நல்ல ஆத்மாக்கள் எங்கே வேணாலும் வருவாங்க. நல்ல ஆத்மாக்கள் இங்கே கூட வந்து உட்காந்துருப்பாங்க. இங்கே வந்து மேரு இருக்காங்க, முருகர் இருக்காங்க, இவங்களாம் இருக்காங்களா, இங்கே கூட வருவாங்க. ஏன்னா நல்ல ஆத்மாக்கள், துர் ஆத்மாக்கள், கெட்ட ஆத்மாக்களால் தான் இந்த இடத்துக்குள்ளே வர முடியாது. சரிங்களா? அப்போ நம்ம சாமி ரூம், பூஜை ரூம்லேயே இந்த மாதிரி வைக்கும்போது இதுலேருந்து வரக்கூடிய சக்தி இருக்கு பாருங்க, அது ஆத்மாக்களுக்கு உணவாக மாறும். ஆத்மாக்கள்லாம் நம்ம என்ன நினச்சிருப்போம், ஒரு ஃபுல் மீல் சாப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ரெண்டு மசாலா தோசை செஞ்சு கொடுக்கணும், இது மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கோம் பாருங்க. அதெல்லாம் கிடையாது. ஆத்மாக்களுக்கு சக்தி தான் அவங்களுக்கு உணவு. ஏன்னா அவங்க எனர்ஜியாக தான் இருக்காங்க, அந்த எனர்ஜி தான் அவங்களுக்கு உணவு. சரி, அப்போ இது இந்த ஆத்மாக்களுக்கான உணவு குட்டி பாட்டிலில் தானங்க இருக்குது. இந்த குட்டி பாட்டில் பாருங்க, அதாவது ஃபுல்லாக இருந்துச்சுங்க நான் வைக்கும்போது. இப்போ பாருங்க கொஞ்சமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசமா இருக்காங்க. இப்போ அந்த உணவு அதுலேருந்து வர சக்தியை அவங்க எடுத்துக்க எடுத்துக்க அவங்களுக்கு அவங்களுக்கு சக்தி கிடைச்சிருச்சா, அவங்க உணவு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏதோ ஒரு ஆத்மா, நம்ம முன்னோர்கள் மட்டும் இல்லைங்க, ஏதோ ஒரு ஆத்மா இங்கே வராங்க. அப்படி வரும்போது அந்த சக்தியை எனர்ஜி எடுத்துக்கிறாங்க. எனர்ஜி எடுத்துக்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கப்பா, நல்லா இருக்கும், நம்மளை தான் வாழ்த்துவாங்க, வேறு யார், நம்ம தானே வச்சுருக்குறோம். இப்போ நல்லா இருப்பா, நீ சந்தோஷமா இருப்பா, மகிழ்ச்சியாக இருப்பா அப்படின்னு அவங்க வாழ்த்தும் போதே ஒன்று நம்ம கர்மா டெலீட் ஆகும். எந்த கர்மா டெலீட் ஆகும் தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு கர்மா டெலீட் ஆகும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக நமக்கு வாழ்த்து கிடைக்கும். சாதாரணமாக ஒருத்தரை போய் பார்த்தாலே நம்ம காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க. முன்னோர்கள் பெரியவங்களை, தாத்தா பாட்டி யாராவது இருந்தாங்கன்னா, அம்மா அப்பா யாராவது இருந்தாங்கன்னா காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்குகிறோம். அவங்க ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப நல்லது கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நமக்கு தெரியாத ஏதோ ஒரு ஆத்மா, நல்ல ஆத்மா. ஏன் நல்ல ஆத்மான்னு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, இவங்க வந்து சாமிக்கு பக்கத்தில் இருக்காங்க, பூஜை ரூமில் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து அவங்க வந்து சாப்பிட்றாங்க, நல்ல ஆத்மாக்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல ஆத்மாக்கள் நமக்கு வாழ்த்து நல்லா இருங்கன்னு சொல்லும் போது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாருங்க. கர்மா டெலிட் ஆகும், புதுசாக நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும்.
இந்த ஒரு விஷயம் சின்ன விஷயந்தாங்க. இதை பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கள் தெரியுமா நடந்துகிட்டு இருக்கு. பலருடைய ஆசீர்வாதம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நமக்கே தெரியாம அது எனர்ஜி லெவலில் நமக்கு நடந்துகிட்டு இருக்கு. இது நாள் ஃபுல்லாக ஓப்பன்லேயே தான் இருப்பாங்க. எப்போ வேணாலும் அந்த ஆத்மாக்கள் வருவாங்க, வந்து அந்த உணவு எடுத்துப்பாங்க, எடுத்துக்கிட்டு நம்மளை வாழ்த்துவாங்க. இந்த மூலிகை எங்கே கிடைக்கும்? இந்த மூலிகை மருந்து நான் வச்சு எங்கள் வீட்லேயும் வைக்கலாமா? தாராளமாக உங்கள் வீட்லேயும் வைக்கலாம். உங்கள் வீட்டில் பூஜை ரூம்ல வைக்கலாமா? தாராளமாக உங்கள் வீட்டில் பூஜை ரூம்ல வைக்கலாம். இது எங்கே கிடைக்கும்னு கேட்டால் நம்மக்கிட்டே கிடைக்குதுங்க. நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம ஒரு டீம் செட் பண்ணியிருக்கோம். அந்த டீம் மெம்பர்ஸ் மூலியமாக நம்ம இந்த உணவை தயாரிக்கிறோம். இது வேறு டைப் ஆஃப் பாட்டில், அதே மருந்து தான், இது வேற ஒரு டைப் ஆஃப் பாட்டிலில் வச்சுருக்கோம். விதவிதமாக இருக்குது இந்த மருந்து. அதாவது இந்த மூலிகைகளை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கும் போது ஆத்மாக்கள் உணவு எடுத்துக்கிட்டு நமக்கு நல்ல ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. முக்கியமாக பல கர்ம வினைகள் டெலீட் ஆகுது. ஆகும்னு சொல்லலை, ஆகுதுன்னு எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். நான் மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை, நிறைய பேர் அதை வாங்கி வச்சு, அதாவது சீக்கிரம் தீர்ந்து. ஒரு சிலர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ரெண்டே மாதம் தான் சார், நீங்கள் என்னமோ சொன்னீங்க நாலஞ்சு மாதம்னு சொன்னீங்க, எங்கள் வீட்டில் ரெண்டே மாதத்தில் இது காலி ஆயிடுச்சு, நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அவ்வளோ ஆத்மாக்கள் அங்கே வந்துகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த ஆத்மாக்கள் பசியோடு வந்துகிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட திரும்பி நான் கேட்டேன், நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கறது, காகத்துக்கு உணவு வைக்கிறது எல்லாம் செய்கிறீங்களான்னு கேட்டால், அமாவாசை அன்னைக்கு உணவு வைப்பேன், வருஷத்துக்கு ஒரு தடவை தர்ப்பணம் பண்ணுவேன், அவ்வளோதானே, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? ஸோ அவங்களோட முன்னோர்களே வந்து அவங்க வந்து எடுத்துக்கிறது எடுத்துக்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லியிருக்காங்க, ரெண்டு மாதத்தில் காலி ஆயிடுச்சு, ஆனாலும் வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றம் இருக்குது, ஏதோ ஒரு மனசு திருப்தி இருக்குது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. இப்போ உடம்பு கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, பிஸ்னஸும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்கு. ஆக நம்ம இதை இந்த மூலிகையை பயன்படுத்த பயன்படுத்த நம்ம உடம்பு ஆரோக்கியம், பிஸ்னஸ் டெவலப் ஆகிறது, பொருளாதாரம், இதெல்லாம் எங்கேருந்து வருது தெரியுங்களா? கர்மா டெலீட் ஆகும், இதெல்லாம் வந்து சேருது, ஆசீர்வாதமும் கிடைக்குது. ஸோ இதை பயன்படுத்துவோம். இதை வேணும்னா இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் அனுப்பி வைக்கப்படும். இதை பயன்படுத்தி இதை உபயோகப்படுத்தி நம்ம வாழ்க்கையில் சூப்பராக டெவலப் ஆகும். வாழ்க வளமுடன்.